Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நேற்று இன்றைக்கி வந்து கோஆப்ரேட்டிவ் நேர்காணல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சில பேர் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கிறாங்க, இந்தந்த கொஸ்டின்ஸ்லாம் எனக்கு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுக்கு கேட்ட கொஷின்ஸை மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. அதுவும் இந்த வீடியோ மூலமாக ரொம்ப பேர்த்துக்கு தெரியப்படுத்தப்படும். ஸோ அது டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கமெண்ட்ஸை ஷேர் பண்ண இந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களால் பேரை குறிப்பிட முடியல, ஏன்னா சில பேர் வந்து பேரை சொல்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க, சில பேர் விருப்பப்பட மாட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எங்களால் இங்கே சொல்ல முடியல. ஸோ டெஃபினட்டாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்லிடுங்க உங்களுக்கு ஓகேவா உங்கள் பேரை ரிவீல் பண்ணுறதுக்குன்னு. ஸோ இப்போ பார்ப்போம், குயிக்காக கோத்ரூ பண்ணுவோம். ஏன்னா வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா மதிய செக்ஷன்ஸில் சில பேர்த்துக்கு கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூ நடக்க தான் போகுது. ஸோ அட்லீஸ்ட் இது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு கூட்டுறவுத்துறையில் யாருக்கு அதிக பவர் உள்ளது, கூட்டுறவுத்துறையில் யாருக்கு அதிக பவர் உள்ளது அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி எந்த அட்டவணையில் உள்ளது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வழங்குவது ஏன். நாலாவது இரண்டு வகையான அக்கௌண்டிங் இன் கோஆப்ரேட்டிவ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன், உன் வீட்டில் ஆறு நபர்கள் என்றால் எத்தனை கிலோ சர்க்கரை கொடுப்பார்கள். ஸோ ரேஷன் கடையில் ஃபேமிலியில் ஆறு பேர் இருக்காங்கன்னா ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா எவ்வளோ எத்தனை கிலோ சர்க்கரை கொடுப்பாங்க ஆறு பேரை கணக்கு பண்ணி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கொள்கை. ஸோ இது கட்டாயம் கேட்க தான் போகிறாங்கன்னு ஆல்ரெடி நம்ம ரொம்ப இடத்துல சொல்லியிருந்தோம். ஏழாவது பேலன்ஸ் ஷீட்டு, இதுவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் பேலன்ஸ் ஷீட்னா என்னன்னு சொல்லிட்டு. எட்டாவது பார்த்தீங்கன்னா நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மூணு ஒன்பதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன் இருந்த கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் பெயர் என்ன. ஸோ ப்ரீவியஸாக இருந்த கோஆப்ரேட்டிவ் மினிஸ்டரோட நேம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா தற்போது உள்ள கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சில கொஷின்ஸை தவிர்த்து. ஸோ இது கொஷின்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து இப்போ வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண ஸ்டேட்டில் இருக்கிறீங்களோ அவங்க டெஃபினட்டாக ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போயிருங்க ஹால்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. இல்லை நீங்கள் மதியத்துக்கு அப்புறம் வந்து தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் உங்களோட ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அவங்க வந்து அட்லீஸ்ட் இதை கோத்ரூ பண்ணட்டும். சொல்ல முடியாது, இதே கொஷின்ஸ் அப்படியே ரிப்பீட்டடாகவும் கேட்கலாம். இதுலேருந்து ஒரு அஞ்சு பத்து கொஷின்ஸ் கேட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னும் சில கொஷின்ஸ் வந்து இன்னும் சில சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கோஆப்ரேட்டிவோட செவன் சப்ஜெக்ட்டு இல்லை பிரின்சிபல். அடுத்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவோட தந்தை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஏசிஎஸ்க்கு கடன் அமௌண்ட் யார் கொடுக்குறாங்க, ஸோ இந்த ஆர்கனைசேஷனுக்கு யார் வந்து கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் நேம் வந்து ரெண்டு கேட்டிருக்கிறாங்க, அதோட புக்கு போயம் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆத்தர் கேட்டிருக்கிறாங்க.
அடுத்து சங்க இலக்கிய நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சங்க இலக்கிய புலவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பிடித்த திருக்குறள். ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு திருக்குறள் பிடிச்சிருந்தா அதை கேட்டுட்டு அதுக்கு கட்டாயம் பொருள் கேட்டிருப்பாங்க அவர்கிட்ட. ஸோ அதை தான் அவர் இங்கே சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அதிக மொத்த அதிகாரம் திருக்குறளில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்ல கொஷின்ஸ் தான். அடுத்து பத்தாவது பாருங்கள், மிக்ஜாம் புயலோட நேம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் டெஃபினட்டாக நம்மளாம் அதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ மிக்ஜாம் புயல் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வலிமை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மீள்தன்மை ரெசிலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ட்ரென்த் ஆர் ரெசிலன்ஸ் இல்லை வலிமை ஆர் மீள்தன்மைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து இந்த சப்ஸ்கிரைபர் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்துட்டு கேஆர்பி டேமை பற்றின சில கொஷின்ஸ் எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃப்ளவர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரோஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகளிர் ஆயிரம் ரூபாய் அமௌண்ட்டுக்கு வந்து ஸ்கீம் என்ன ஸ்கீம், அந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் வேலைவாய்ப்புக்கு ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ரேஷனில் ஆயில் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் டெஃபினட்டாக பார்த்துருப்போங்க. ஸோ ஒன் செகண்ட் சொல்கிறேன், thanks to the subscriber. ஏன்னா வந்து சில சப்ஸ்கிரைபர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்க. இது வந்து டெஃபினட்டாக ரொம்ப பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸை வந்து கமெண்ட்ஸில் போட்ட இந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரியும் இது உங்கள் தான் உங்களோட கமெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அதிகமான கொஷின்ஸு டிஎன்பிஎஸ்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இதே சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.